ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஜயாவுக்கும் சிந்தாமணிக்கும் ஒரு சரியான பாடத்தை நம்ம முத்து அண்ட் மீனா புகட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கார் லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நாளுக்கு நாள் சிந்தாமணியோடைய ஆட்டமும் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதே நேரம் நம்ம விஜயாவுடைய வன்மமும் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. தன்னுடைய சொந்த மருமக அப்படின்னு கூட பார்க்காம விஜயா வந்து சிந்தாமணிக்கு தூது சொன்னதுனால மட்டும்தான் இப்போ மீனாவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குது. அவங்க வந்து 2.5 லட்ச ரூபாய் பணத்தையும் இழந்திருக்காங்க. அதோட மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கையில் அடியும் பட்டிருக்குது. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் விஜயா வந்து கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாமல் நடந்துக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே என்னாச்சு, எப்படி கையில் அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரொம்பவே பதறி கேட்குறாரு. எல்லாருமே பதட்டத்தோடு தான் கேட்குறாங்க. ஸ்ருதி வந்து மீனா பக்கத்துலேயே போய் உட்காந்துக்கிட்டாங்க. என்னாச்சு மீனா, எப்படி ஆச்சு சொல்லுங்க மீனா, ரொம்ப வலிக்குதா, எதுவும் பெரிய பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களுடைய அக்கறையை காமிக்கிறாங்க. ஸோ விஜயாவும் வந்துட்டு ஆரம்பத்தில் கேட்குறாங்க, ஓகே அடிபட்டிருக்கு, ஆனாலும் எதுக்கு இப்படி விசும்பி விசும்பி அழுதுகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. ஸோ முத்து வந்து நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு. அப்பா இங்கே பாருங்கப்பா, இன்னைக்கு வந்து இவ பணம் கட்டுறதுக்காக போனா இல்லையா, போகும்போது 2-3 ஆட்கள் வந்து இவகிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போயிருக்காங்க. அப்போ இவ தடுத்து பணத்தை திரும்ப பறிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது இவளை வந்து கீழே ரோட்டில் தள்ளி விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால தான் அவளுக்கு அடிபட்டுருச்சு அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே, ஏமா பணம் போனால் போகுதுன்னு விட வேண்டியதானம்மா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சொல்கிறாரு. இல்லை மாமா, அது என்னுடைய பணம் கிடையாது, அது வந்து சீதா அவளுடைய ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து கடனாக வாங்கி கொடுத்த பணம். அண்ட் அவள் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரித்து சேர்த்து வச்சுருந்த பணம், அதை போய் இப்படி தொலைச்சிட்டோமே, அவகிட்ட நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னே எனக்கு தெரியலை. அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப பாவம், அவள் எங்களுக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கக்கூடாதுன்னு இவ்வளோ நாள் சேர்த்து வச்சுருந்த பணம் அப்படின்னு சொல்லி மீனா ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ இப்போ விஜயாவுக்கு ஒரு விஷயம் புரியுது. ஓ, அப்போ இது நம்மளால் நடந்தது தானா, நம்ம தான் அந்த சிந்தாமணி கிட்ட சொன்னோம், அப்போ இது சிந்தாமணியோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே புரிஞ்சு போச்சு. உடனே விஜயா வந்துட்டு அப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதாபிமானமே இல்லாமல் தான் பேசுகிறாங்க. சரி இப்போ என்ன நடந்துருச்சு, பெருசாக எதுவும் அடிபட்டிருக்கா அப்படின்ற மாதிரி முத்துக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் இல்லை, போன்லலாம் ஃப்ராக்சர் எதுவும் இல்லையா, ஆனால் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும், கைக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாரு. ஸோ இப்போ நம்ம விஜயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போய் சமைக்கிற வேலையை போய் பாரு போ அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து கத்த ஆரம்பிச்சிடாரு. இங்கே பாருங்க, இந்த நிலமையில என் பொண்டாட்டி உங்களுக்கு சமைச்சு போடணுமா, அவளை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி அவர் சண்டைக்கு வராரு. உடனே ஸ்ருதியும் வந்துட்டு சப்போர்ட்டுக்கு வராங்க. என்ன ஆண்டி நீங்கள் இப்படி பேசுகிறீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் வந்துட்டு மனசாட்சியே இல்லையா, இப்படி நிலமையில கூட அவங்க உங்களுக்கு குக் பண்ணி கொடுக்கணுமா அப்படின்ற மாதிரி ஸ்ருதி கேட்குறாங்க. ஸோ நம்ம ரவி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நாள் நம்ம கடையில் கூட வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, ஏம்மா இப்படி பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி ரவியும் சத்தம் போட்டுறாரு. ஓகே, இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹிணி கூட கேட்குறாங்க, இங்கே பாருங்க, ஏதாவது டிடி போட்டாங்களா இல்லையா, பெயின் கில்லர் எதுவும் கொடுத்தாங்களா அப்படின்ற மாதிரி அவங்களும் கொஞ்சம் அக்கறையாகவே கேட்குறாங்க. ஸோ முத்து வந்துட்டு அதெல்லாம் போட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இப்போ விஜயா வந்து வாயை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தான் பணம் சம்பாதிக்கணும், ரொம்ப பேராசைப்படக்கூடாது, பணம் பணம்னு அலைஞ்சா இப்படி தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே மீனா வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. இங்கே பாருங்க, நான் வந்துட்டு பணம் பணம்னு அலைஞ்சேன்னு நீங்கள் பார்த்தீங்களா, பேராசையோடு அலைஞ்சேன்னு பார்த்தீங்களா, என்ன நம்பி ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாங்க, அந்த ஆர்டரை நல்லபடியாக பண்ணி முடிக்கணும்னு நான் நினச்சேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி எனக்கு பணம் தான் முக்கியம்னு நான் என்றைக்குமே அலைஞ்சது கிடையாது, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதற்கும் விஜயா வந்துட்டு சும்மாவே இருக்கலை, அப்பையும் வந்து மீனாவை நோண்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அண்ணாமலை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருமா, நீ அழுகாத, உன்னோட பண பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கிறேன். விஜயா, உன்னுடைய நகையிலேருந்து பாதி நகையை கொடு, மீனாவோட நகையும் உங்ககிட்ட தானே இருக்குது பீரோவில், அதை எடுத்துகிட்டு வந்து கொடு, நம்ம அதை வச்சு பாதி பணத்தை மீனாவுக்கு கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விஜயா வந்துட்டு சண்டைக்கு வந்துடுறாங்க. அதெல்லாம் முடியாது, என்னோட பணத்தெல்லாம் நான் தர முடியாது, அவள் போய் தொலைச்சிட்டு வந்ததுக்கு நான் எப்படி தர முடியும் அப்படின்ற மாதிரி சண்டைக்கு வராங்க. இங்கே பாருங்க மாமா, எனக்கு எதுவும் வேண்டாம், என்னுடைய பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மீனா எவ்வளவோ சொல்கிறாங்க. இருந்தாலும் அண்ணாமலைக்கு மனசு கேட்கல. ஸோ விஜயா கிட்ட அவர் வந்து பேசி பார்க்குறாரு. விஜயா எவ்வளோதான் நம்ம வந்து பேசினாலும் மனசு இறங்குற மாதிரி தெரியல. அவங்க அவங்களுடைய விடாப்பிடியில் ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாங்க. என்னால் முடியாது, அதுவும் முத்து அண்ட் மீனாவுக்கு நான் எந்த விதமான உதவியும் பண்ணவே மாட்டேன் அப்படின்றதுல அவங்க ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீனா ரொம்பவே பாவம் அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பையும் விஜயா வந்து அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ஸோ இப்போ மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்க அத்தை, நான் யாருடைய நகைக்கும் பணத்துக்கும் என்றைக்குமே ஆசைப்பட்டது கிடையாது. அடுத்தவங்களோட நகையை வாங்கி வச்சு அதை போலியாக மாற்றுற வேலையெல்லாம் எனக்கு தெரியாது, நான் நேர்மையாக உழைச்சி வாழ்கிறவ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ ரோகிணி வந்துட்டு இடையில வர்றாங்க. இங்கே பாரு, என்ன என்னுடைய ஹஸ்பண்டை பற்றி பேசுகிறீங்க மீனா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது முடிஞ்சு போன விஷயம், நாங்கள் அதுக்கு பணமும் கொடுத்துட்டோம், அதை பற்றி இப்போ எதுக்காக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கும்போது, இங்கே பாருங்க ரோகிணி, நான் வந்து யார்கிட்டையும் பொய் சொல்லி வாழலை, பொய் சொல்லி எல்லா உண்மையும் மறைச்சி வாழ்கிறதுக்கு எனக்கு தெரியாது, அதனால் உங்கள் புருஷன் என்ன பண்ணாரோ அதை தான் நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி வரிசையாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நோஸ்கட் கொடுக்குறாங்க நம்ம மீனா. ஸோ இன்றைக்கி எபிசோடில் மீனா அந்த ஒரு 2-3 டைலாக் பேசினாலும் ரொம்பவே சூப்பராக பேசியிருந்தாங்க, சரியான ஒரு பதிலடி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு நாங்கள் சொல்லியாகணும். ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்குது. அப்போது அந்த டைமில் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவுடைய அம்மா வர்றாங்க. அவங்களும் சீதாவும் ஒன்றா சேர்ந்து வராங்க. அவங்க வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க. ஐயோ என்னாச்சு மீனா, உனக்கு மட்டும் ஏண்டி இப்படியெல்லாம் நடக்குது, உனக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஸோ அண்ணாமலை வாங்க சம்மந்தி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. ஆ பரவாயில்லண்ணே வந்துட்டோனே அப்படின்ற மாதிரி இவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது விஜயா வந்துட்டு வாங்கனே கூப்பிடலை, எனக்கு என்னேன்னு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, இங்கே பாரு விஜயா வந்திருக்காங்கல்ல, கூப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆ தெரியுது தெரியுது, முன்னால் தானே நிற்கிறாங்க, பார்த்தேன் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி அவங்க ரொம்பவே கேஷுவலாக ரொம்பவே திமிராக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்துட்டு விஜயாவுடைய மரியாதையை எதிர்பார்த்து இங்கே வர்றதே கிடையாது. அவங்க மரியாதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுக்காக வராமல் வேணா இருப்பாங்களே தவிர அவங்களுடைய மரியாதையை எதிர்பார்த்து வரவே மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்கலை. அவங்க வந்து டேரெக்டாக போய் மீனா கிட்ட ரொம்பவே பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னாச்சு மீனா, ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ அந்த டைமில் வந்துட்டு மீனா ரொம்பவே வருத்தப்பட்டு சொல்கிறாங்க, சீதா உன்னுடைய பணம் போயிடுச்சு சீதா, உனக்கு கொடுத்த அந்த பொண்ணுக்கிட்ட கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா மட்டும் டைம் கேளு, நான் எப்படியாச்சும் பணத்தை பெரட்டி நான் கண்டிப்பாக கொடுத்துருவேன். அந்த பொண்ணுக்கிட்ட நான் சாரி சொன்னேன்னு சொல்லு, உடனே என்னால் கொடுக்க முடியலன்னு மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. அக்கா பரவாயில்லக்கா, நம்ம பார்த்துக்கலாங்க்கா, முதல்ல உன்னுடைய உடம்பு பாருக்கா, இப்போ உனக்கு நீ இதில் வந்து சரியாயிட்ட அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்க்கா அப்படின்ற மாதிரி அவங்க வந்துட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. இருந்தாலும் மீனா வந்துட்டு அழுகிறத விடவே இல்லை. அவங்க ரொம்பவே வருத்தத்தில் தான் இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளால் நினச்ச விஷயத்த பண்ணி முடிக்க முடியல, அதில் 2 பேர் பாதிக்கவும் பட்டுட்டாங்க. விஜயா வந்துட்டு நமக்கு எந்த வகையிலையும் உதவி பண்ணல அப்படின்னாலும் உபத்திரியம் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ அதில் பாதிக்கப்பட்டது சீதாவும் சீதாவுடைய ஃப்ரெண்டும் அப்படின்ற எண்ணம் வந்து மீனாவுடைய மனசு முழுக்க இருக்குது. ஸோ அதனாலேயே அவங்க வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஸோ மீனாவுடைய வருத்தமும் நியாயமானது தான். ஏன்னா சீதா வந்து பல நாள் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம் அது. அது உடனேலாம் ஒன்றும் வந்துடலை. அவங்க இவ்வளோ வருஷங்களாக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணம். அதனால நம்ம மீனாவுக்கு இருக்கிற கில்ட்டி வந்து நியாயமானது தான். ஸோ இப்போ இதற்கப்புறம் யாரை காமிக்கிறாங்க அப்படின்னா இவங்களே தான். அப்போ அவங்க அம்மா வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் யார் வராங்கன்னா நம்ம முத்து வர்றாரு. அத்தை வாங்க அத்தை, எப்பத்த வந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, இப்போ தான் மாப்பிள்ளை, மீனாவுக்கு இப்படி ஆயிடுச்சே மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் விடுங்க அத்தை, பார்த்துக்கலாம், பணம் தானே, பணத்தை நம்ம எப்படியாவது புரட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி அவர் வந்துட்டு சொல்லிடுறாரு. ஸோ இப்போது நம்ம முத்து வந்துட்டு எவ்வளோ தான் தன்னம்பிக்கை கொடுத்தாலும் நம்ம மீனாவுக்கு வந்து மனசு ஆறவே இல்லை. அவங்களுக்கு மனசு ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. அவங்களால நிறைய விஷயங்களை மறக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அவங்க இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு ஒரு மிகப்பெரிய ஆர்டரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சப்போ அதில் இவ்வளோ பெரிய தடங்கள் வந்தது, மீனாவால் தாங்கிக்கவே முடியல. ஸோ இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோதாங்க நடந்தது. அப்போ முத்து வந்துட்டு இவங்கள சாப்பிட்டுட்டு போக சொல்லும் போது விஜயா ரொம்பவே ஓவராக பேசுகிறாங்க. என்னது சாப்பிட்டுட்டு போகணுமா, அதெல்லாம் என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இவங்க வந்துட்டு இல்லை மாப்பிள்ள, நாங்கள் வீட்டிலே போய் சாப்பிட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமைச்சு வச்சுட்டு தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லிட்டு அங்கேருந்து நாசுக்கா கிளம்பிடுறாங்க.
ஸோ இதற்கப்புறம் வந்துட்டு நம்ம விஜயாவை காமிக்கிறாங்க. விஜயா சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போது பார்வதி வந்துட்டு வீட்டுக்கு வர்றாங்க. என்ன விஜயா நீ சமைச்சிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஆமாம், என்ன பண்ண, இங்கே பட்டத்தரசி ஒருத்தி இருந்தால அவள் வந்து கெட்ட போட்டுட்டு வந்துட்டா, அவளுக்கு நிஜமாவே அடிபட்டுச்சோ இல்லை இந்த முத்து சும்மா சும்மா வாய்க்கு வாய்க்கு என் பொண்டாட்டியை வேலை வாங்காதீங்க என் பொண்டாட்டியை வேலை வாங்காதீங்கன்னே சொல்லுவான், அவங்கண்டு எதுவும் பண்ணானா என்னமோ, கெட்ட போட்டுட்டு வந்துட்டா வேலை பார்க்காம சும்மா இருந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் வேலை பண்ணாங்களா என்னமோ அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. என்னது மீனாவுக்கு அடிபட்டுருச்சா, என்னாச்சு அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அது அவள் ரோட்டில் போய் விழுந்துட்டு வந்திருக்கா, அதுக்கெல்லாம் நம்ம பொறுப்பாக முடியுமா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்லிடுறாங்க. இங்கே பாரு விஜயா, அவளும் உன் மருமக தானே, அவளுடைய கஷ்டம் உனக்கு சந்தோஷமா இருக்குதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அட ஏன் நீ போ பார்வதி, நானே இத்தனை வருஷமாக சமைக்காமல் இப்போ திடீர்னு சமைக்க சொல்கிறாங்களே, ரொம்ப நாள் ஆச்சு சமைச்சு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் கிச்சனில் நின்று சமைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, என்னால் முடியாமல் தான் நானே நின்று சமைச்சிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ நாள் வந்துட்டு மீனா உங்கள் எல்லாருக்காகவும் கிச்சனில் நின்று சமைச்சு கொடுத்தால அந்த பொண்ணோட கஷ்டம் மட்டும் ஏன் உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீங்கள் எனக்கு ஃப்ரெண்டா அவளுக்கு ஃப்ரெண்டானே தெரிய மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இங்கே பாரு விஜயா, அதெல்லாம் இல்லை, உன்னுடைய 3 மருமகளே மீனா தான் ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் உன்னை எப்போவுமே நல்லா பார்த்துக்குவா, நீ அவளை நல்லபடியாக புரிஞ்சு நடந்துக்கிட்ட அப்படின்னா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. என்னது என்ன அவள் பார்த்துக்குவாளா, அவள் என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா, என்ன நானே பார்த்துக்குவேன், இந்த மாதிரிலாம் தேவையில்லாத அட்வைஸ் உபதேசம்லாம் எனக்கு கொடுக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. ஸோ நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நாளையில் கொஞ்சம் காமிச்சிருந்தாங்க. அதில் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முத்து இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு சீதா கிட்ட கேட்குறாரு, இங்கே பாருமா அந்த மண்டபத்தோடைய அட்ரஸ் மட்டும் எனக்கு கொடு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது நம்ம மீனா வந்து பர்ஸில் இருக்குது சீதா, நீ எடுத்து கொடு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது என்ன மண்டபம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே மீனா வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ சீதா வந்து போய் எடுத்து கொடுக்குறாங்க, அவங்களால நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முத்து அதை கலெக்ட் பண்ணிக்கிட்டாரு. கலெக்ட் பண்ணிவிட்டு இப்போ டேரெக்டாக அந்த மண்டபத்துக்கே போகிறாரு. போய் அந்த மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவரை பார்த்து பேசுகிறாரு. இங்கே பாருங்கள் சார், நேற்று வந்து என்னுடைய ஒய்ஃபு பணத்தை எடுத்துகிட்டு இங்கே வரதான் செஞ்சா. ஸோ ஒரு சில காரணங்களால் அவளால் என்ன பண்ண முடியல, பணத்தை கட்ட முடியல. ஆனால் இப்போ இந்த ஆர்டரை யார் எடுத்திருக்காங்கன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, சார் இங்கே பாருங்கள், உங்கள் ஒய்ஃப்காக தான் நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம், அவங்க கரெக்டான டைமுக்கு வரல, நாங்கள் வேறு ஆளுக்கு ஆர்டரை மாற்றி விட்டுட்டோம், அவ்வளோதான் சார் சொல்ல முடியும், யார் கைக்கு ஆர்டர் போயிருக்குன்னுலாம் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சார் இல்லை சார், ப்ளீஸ் சார் நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் வந்து எதுவும் பிரச்சனையெல்லாம் பண்ண மாட்டோம் சார், சும்மா தான் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, சிந்தாமணின்னு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க தான் ரெகுலராக பண்ணுவாங்க, அவங்களுக்கு தான் பழையபடியும் இந்த ஆர்டர் போயிருக்குது அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ முத்து கன்ஃபார்மே பண்ணிட்டாரு, இந்த வேலை, அதாவது மீனாவை கீழே தள்ளி பணத்தை பிடுங்கிட்டு போனது சிந்தாமணியோடைய ஆட்கள் வேலை தான் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு தெள்ள தெளிவாக புரிஞ்சு போச்சு. ஏன்னா வேற யாருமே இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக இறங்கி பணத்தை பறிச்சுட்டு போகிற அளவுக்கு இருக்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு தைரியம் யாருக்கும் வராது. இப்படி வந்துட்டு ரவுடி கும்பல் கூடவே எப்போ பார்த்தாலும் 10 அல்லக்கைகளை வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிற ஆட்களுக்கு மட்டும்தான் இவ்வளோ தைரியம் வரும் அப்படின்ற விஷயம் முத்துவுக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சு போச்சு. ஸோ சிந்தாமணி தான் குற்றவாளி அப்படின்ற விஷயத்த முத்து கண்டுபிடிச்சிட்டாரு. பட் அதற்கான ஆதாரம் இப்போதைக்கு எதுவும் இல்லை. ஸோ அதனால் இவங்க வந்துட்டு ஆதாரத்தை திரட்டுற வேலையிலே இருக்கிறாங்க. ஸோ இப்போ முத்து என்ன யோசிக்கிறார் அப்படின்னா, எப்படியாவது என்ன பண்ணணும், இந்த சிந்தாமணி தான் இந்த வேலையை பண்ணாங்க அப்படின்றத நிரூபிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க முத்து. ஸோ அப்போ நம்ம சீதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அருண்கிட்டையும் இந்த விஷயத்த கொண்டு போகிறாங்க. அருணை நேரில் பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக அருணை வர சொல்லியிருக்காங்க. ஸோ அருணும் வந்துட்டு வந்துடுறாரு. என்னாச்சு சீதா, சொல்லு சீதா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஸோ அப்போ சீதா வந்து நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்னை மன்னிச்சிருங்க, உங்களோட பணத்தை என்னால் கண்டிப்பாக இப்போதைக்குள்ள உடனே கொடுக்க முடியாது. ஏன்னா அதில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்குது எங்கள் அக்காவுக்கு. அந்த பணத்தை வந்து இந்த சிந்தாமணி அப்படின்ற ஒரு பொம்பளையோட ஆட்கள் வந்து எங்கள் அக்கா கிட்டேருந்து எங்கள் அக்காவை தள்ளி விட்டு பணத்தை ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு பணம் வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா ஆர்டரும் கிடைக்கல, ஆர்டர் கிடைச்சா தானே பணம் வரும். இப்போ எங்களுக்கு ஆர்டரும் கிடைக்கல. அதனால் நீங்கள் நான் கொஞ்சம் கொஞ்ச நாளில் சீக்கிரமாக அந்த பணத்தை மட்டும் உங்களுக்கு மொத்தமாக செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, அதுக்காக போன பணம் போனது அப்படியே இருக்கட்டும் நான் விட போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை என் மாமா வந்து தேடிட்டு தான் இருக்காரு அந்த பணத்தை தூக்குனவங்கள, அதனால் கண்டிப்பாக அவர் முடிஞ்ச வரைக்கும் பார்த்து வாங்கிடுவார். அப்படி வாங்கிட்டாருன்னா நான் உங்களுக்கு பணத்தை வந்து மொத்தமாகவே பணத்தை பற்றியே பேசாத, நான் அதை சொல்ல வரல. இப்போ உங்கள் அக்காவுக்கு அந்த ஆர்டர் கிடைக்காம போயிடுச்சுல, அது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டம் தான். அந்த பணத்தையே ஏற்பாடு பண்ணிட்டு எதுக்காக அந்த பொம்பளை இப்படி பண்ணாங்க? சரி, நீ அவங்க யார் என்னன்ற டீட்டெயில்ஸை எனக்கு கொடு, நான் அதுலேருந்து யார் திருடுனாங்கன்னு பார்த்து அந்த பணத்தை வாங்குறதுக்கு முழு முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் வந்து கேட்குறாரு. ஸோ சீதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை பற்றி இவ்வளோ தூரம் யோசிக்கிற ஒரு மனுஷனை தான் நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சீதா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஸோ அவங்க சந்தோஷத்துல ஒரு நியாயம் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் அருணும் நடந்துறாரு. அருணுடைய கேரக்டர் ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர் தான். பட் நம்ம முத்துவுடைய கேரக்டரும் ரொம்ப ரொம்ப நல்ல கேரக்டர் தான். ஸோ ரெண்டு பேருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறதுனால தான் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒத்து போகவே மாட்டேங்குது. நம்ம முத்து வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக செய்யணும், அதாவது ஒருத்தருக்கு நியாயமாக ஏதாவது பண்ணணும் அப்படின்றதுக்காக எந்த ஒரு அநியாயத்தையும் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் தான் நம்ம முத்து.
பட் அருண் வந்து ரொம்பவே நேர்மையான வழியில் மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணணும், குறுக்கு வழியில் போகவே கூடாது அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் தான் அருண். ஸோ அதனால தான் ரெண்டு பேருக்கும் நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது. அதனால தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு இப்போதைக்கு சீதாவுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா அருணுக்கும் நம்ம முத்துவுக்கும் பெரிய சண்டை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயம் சீதாவுக்கு தெரிஞ்சது அப்படின்னா சீதாவுக்கு பல குழப்பங்கள் மனசில் ஓட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இந்த பக்கம் பார்த்தா அக்காவுடைய ஹஸ்பண்ட் மாமா, இப்போ தன்னுடைய அப்பா அந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது மாமா தான் முன்னாடி நின்று எல்லாமே பண்ணணும். என்னுடைய அக்காவும் மாமாவும் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் கல்யாணம் அப்படின்றதுலையே நம்ம சீதா வந்து ரொம்பவே தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அவங்க வந்துட்டு இவங்களை மீறி அருணை கல்யாணம் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் அப்படின்னு தாங்க சொல்லி ஆகணும். ஸோ இருந்தாலும் அருண் வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்றதுனால அவரையும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஸோ எப்படி கதை எதை நோக்கி நகரப்போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ அருண் வந்து ஒரு பக்கம் பணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்க போகிறாரு. ஸோ அதே நேரத்தில் முத்து என்ன பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மண்டபத்தோடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் அங்கே கவர் ஆகுமா அப்படின்றத பார்க்குறாரு. பட் மண்டபத்தோடைய சிசிடிவி ஃபுட்டேஜ் கவர் ஆகலை. ஸோ ரோட்டில் வந்துட்டு அந்த இடத்துக்கு நியர்பையில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கேமரா இருக்குதா அப்படின்னு சொல்லி அவர் தேட ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வீட்டில் மட்டும் கேமரா இருக்குது. ஸோ அங்கே போய் முத்து வந்து ஹெல்ப் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது அங்கே வந்து ஒரு லேடி இருக்கிறாங்க. அப்போ முத்து வந்து கேட்குறாரு, இங்கே பாருங்கம்மா, எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது, என்னுடைய பணம் வந்து காணாமல் போயிடுச்சு, அதை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நேற்று காலையில் தான் காணாமல் போயிருக்குது, அதனால் உங்களுடைய கேமராவில் அது ரெக்கார்ட் ஆகிருக்கும், அந்த கிளிப்பை மட்டும் எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வண்டி நம்பர் அண்ட் அவன் யார் அப்படின்றத நான் பார்த்துட்டு என்ன பண்ணிடுவேன், சீக்கிரமாக என்னுடைய ஒய்ஃப்கிட்ட அந்த பணத்தை மீட்டு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அதற்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐயோ இல்லை அதெல்லாம் கொடுக்க முடியாது, எங்கள் வீட்டில் கேட்கணும், என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட கேட்கணும், அப்படிலாம் நாங்கள் இது வரைக்கும் யாருக்கும் கிளிப் கொடுத்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பணத்தையே திருடுறாங்க அப்படின்னா அவங்க பெரிய திருடங்களாக தான் இருப்பாங்க, நாங்கள் வந்து அவங்களுக்கு சாட்சியாக வீடியோ கொடுத்தா அப்புறம் நாளை பின்ன அவங்க வந்து எங்களை டார்ச்சர் பண்ணிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன நிச்சயம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசுகிறாங்க. ஸோ இவங்களோட எண்ணங்கள்லாம் பாருங்களேன், அடுத்த நிமிஷம் நிரந்தரமே இல்லாத வாழ்க்கை. பட் இவங்க வந்து யாருக்கும் இவங்க வந்து இவங்களுக்கு பிரச்சனையே வந்துடக்கூடாதான் யாராலையும் அப்படின்னு சொல்லி பயந்து தொடநடுங்கியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ முத்து வந்து எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாரு, பட் அவங்க கொடுக்கவே இல்லை. ஸோ முத்து ரொம்பவே மனமுடைஞ்சு போய் வீட்டுக்கு வந்துடுறாரு. ஸோ மீனா கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்கிறாரு. மீனா இங்கே பாரு மீனா, நான் உனக்கு எதிராக அவங்க வந்து பண்ண விஷயங்களை நிரூபிக்கணும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்ணேன், ஒரு ஒரு விஷயங்களாக பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஸோ அந்த வீட்டில் வந்துட்டு ஒரு கேமரா இருந்தது அந்த இடத்துக்கு நியர்பையில். அந்த கேமராவில் கண்டிப்பாக அவன் வந்து உங்ககிட்ட பணத்தை அடித்தது ரெக்கார்டாகிருக்கும். அதனால நான் அவங்கக்கிட்ட போய் கேமரா கிளிப் மட்டும் கேட்டேன். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இதனால அவங்களுக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ நம்ம என்ன மீனா பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி முத்து வந்து புலம்ப ஆரம்பிக்கிறாரு. விடுங்க, அது போன பணம் போனது தான். அவன் வந்து எடுத்துகிட்டு போனவன் இன்னுமா கையிலே அந்த பணத்தை வச்சு பார்த்துட்டு இருக்க போகிறான், கண்டிப்பாக ஏதாவது செலவு பண்ணியிருப்பான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ அவன் செலவே பண்ணியிருந்தாலும் அவனுடைய கை காசையாவது போட்டு என்ன பண்ணணும், நமக்கு சேர வேண்டிய இந்த பணத்தை அவன் கொடுத்து தான் ஆகணும், நான் கண்டிப்பாக வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து தீர்மானமாக இருக்கிறாரு. ஸோ அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா திரும்ப கொடுத்துடவே கூடாது அப்படின்றதுல அவங்களும் ரொம்பவே தீர்மானமாக இருக்கிறாங்க. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோட் அண்டு நாளைக்கு எபிசோடில் நடக்க போகிற விஷயம். ஸோ இத்தனை தடைகளையும் தாண்டி முத்து எப்படி இந்த விஷயங்களில் மீனா ஒரு மிகப்பெரிய இன்னசென்ட், இந்த தப்பை பண்ணது யார் அப்படின்றத நமக்கு நிரூபிக்க போகிறாரு அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தம் இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா 4 பேர் இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்ச கேரக்டர் யார், எந்த கப்புள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம முத்து அண்ட் மீனா, இவங்க 2 பேர் தான் favourite couple. So favourite character யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை. ஒரு மாமனார் எப்படி இருக்கணுமோ அதற்கெல்லாம் உதாரணமாக இருந்து பல பேருக்கு அவருடைய யோசனைகள் ரொம்பவும் பிரயோஜனம் உள்ளதாக வருது அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஸோ நமக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு பிடிச்ச கப்புள்ஸ் வந்து நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். முத்து அண்ட் மீனா 2 பேரும் தான். ஸோ ரவி அண்ட் ஸ்ருதியும் வந்துட்டு பார்க்குறதுக்கு க்யூட்டாக தான் இருப்பாங்க. எவ்வளோ தான் சண்டை நடந்தாலும் கொஞ்ச நேரத்தில் அவங்க வந்து காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க, யாரும் இடையில வராத வரைக்கும். ஸோ விஜயா இடையில உள்ளே போகலை அப்படின்னாலே பிரச்சனை வராது. ஸோ thank you for வாட்சிங்.